கதைப்போமா சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன கதையை பற்றி பார்க்க போகிறோம்னு இனியவளே அப்படிங்கிற ஒரு நாவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எழுதினவரை பற்றினா அகிலா கோவிந்தன். கதையை உங்களுக்காக படித்து காட்டுவது நான் சிந்து. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அவ்வளவு கேவலமாவா நான் போய்விட்டேனா என்று துடித்த கவிதா ஒரு கணம் அதற்கு நாக்கை பிடுங்கிக் கொண்டு சாகலாம் என்று கூட நினைத்தாள். ஆனால் அதற்கும் முடியவில்லை. போதுமான தைரியமும் இல்லை. கோபம்தான் வந்தது. திடீரென தன்னை இப்படி நட்ட நடு வீதிக்கு கொண்டு வந்து விட்ட அனாதை இல்லத் தலைவி ரங்கமணி அம்மாளை உதடு துடைக்க நினைத்து கொண்டாள். அன்று விடுதியில் வழக்கம் போல் எழுந்து சுறுசுறுப்பாய் காலை வேலைகளை கவனித்து கொண்டிருந்தவளை பணியாள் மேடம் அழைக்கிறாங்க அம்மா என கூட்டிட்டு போனப்பது கூட அவள் விஷயம் இவ்வளவு பயங்கரமானதாய் இருக்கும் என்று நினைக்கவில்லை. உட்காரு கவிதா, உன்னிடம் முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டும். ரங்கமணி அம்மாள் பிடுகையுடன் இழுத்த போது கூட கவிதா உணராமல் சொல்லுங்க அம்மா என்றாள் புன்சிரிப்புடன். கவிதா, அந்த விஷயம் முக்கியமானது. அதை எப்படி உன்னிடம் சொல்வது என தயக்கமாக இருக்கிறது. மேடம் தயங்கியதை பார்த்ததும் கவிதாவுக்கு சிரிப்பு தான் வந்தது. என்னிடமா தயக்கம்? தாராளமாய் சொல்லுங்கம்மா, நான் உங்க மக மாதிரி என்றாள் சிரிப்பு மாறாமல். கவிதா தன் அரிசி பருக்களை அனைத்தையும் காட்டி வெகுளியாய் சிரித்தபடி கூறியது ரங்கமணி அம்மாளை மேலும் சங்கடப்படுத்தியது. தயங்கி தயங்கி பேச்சை ஆரம்பித்தாள். பழத்தில் ஊசி ஏற்றுவது போல விஷயத்தை சொன்னாள். விஷயத்தை கேட்டதும் துடித்து போனாள் கவிதா. விஷயம் இதுதான். ரங்கமணி அம்மாள் நடத்தி வரும் அனாதை மற்றும் ஆதரவற்றோர் இல்லத்தில் வளர்ந்து வந்தவள்தான் கவிதா. இவளுக்கு நினைவு தெரிந்த முதல் ரங்கமணி அம்மாளும் அங்கிருக்கும் வார்டன்களும் தான் அவளுக்கு சகலமும். அப்பா, அம்மா, சொந்த பந்தம் எல்லாம் அவர்களும் அங்கு அவளை போன்று இருக்கும் அனாதை ஆதரவற்றோரும் தான். இனி இவர்கள்தான் நம் குடும்பம், இவர்கள்தான் நம் வாழ்க்கை என எதை பற்றியும் கவலைப்படாமல், முகம் தெரியாமல் தன்னை அனாதை காப்பகத்தில் விட்டு சென்ற பெற்றோர்களை நினைத்து வருந்தாமல் வாழ்க்கை தொடங்கி வந்தாள் கவிதா. அரியாய் சிறுமியாய் வந்த அவளுக்கு பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு, டைப்ரைட்டிங், ஷார்ட் ஹேண்ட் என சகலத்தையும் பயிலச் செய்து அவளை ஒரு உலக அறிந்தவளாக உருவாக்கியது இந்த கருணை இல்லம்தான். ஆக கவிதா படித்து முடித்து விட்டாள். இனி வேலை தேடுவதுதான் பாக்கி. உற்சாகமாய் சர்டிபிகேட்டுகளை அடுக்கிய ஃபைலுடன் அவள் வேலை தேடும் கோதாவில் இறங்கிய போதுதான் இவ்வளவு பெரிய மகா சமுத்திர கூட்டத்தில் லட்சத்தோடு லட்சமாய் நீச்சல் அடிக்க வந்திருக்கிறோம் என்பது புரிந்தது. இருந்தும் கவிதா மனம் தளரவில்லை. துணிச்சலாய் வேலை தேடும் படலத்தை தொடங்கினாள். அவள் தொடங்கிய 3 மாதம் கூட ஆகவில்லை. அதற்குள் விடுதி மேடம் ரங்கமணி அம்மாவிடமிருந்து இப்படி ஒரு அழைப்பு, பயங்கரமான அறிவிப்பு. எனக்கு சொல்ல கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலும் வேற வழி இல்லை கவிதா, நான் சொல்லித்தான் ஆக வேணும். ஏன்னா விடுதியோட பொருளாதார நிலைமை அப்படி இருக்கு. நீங்கள் சொல்வது ஒன்றுமே புரியலையம்மா என்று கவிதா பேந்த பேந்த விழிக்கத்தான் செய்தாள். ரங்கமணி அம்மாள் தைரியத்தை வரவழைத்து கொண்டு விஷயத்தை கொட்டிவிட்டாள்.
இதோ பார் கவிதா, அனாதை சிறுமியாய் வந்த உன்னை படிக்கவும் வைத்து பட்டமும் வாங்கி கொடுத்தாச்சு. நீயும் சமூகத்துல உன் சொந்த காலில் நிற்கும் அளவுக்கு வளர்ந்து விட்ட. இந்த அனாதை காப்பத்துக்கு நாளுக்கு நாள் பச்சை குழந்தைகள் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. விடுதியை பராமரிக்கவும் அவங்களுக்கான உணவு உடைகளை ஏற்பாடு செய்யவும் ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால். சொல்லுங்கம்மா. குரல் உடைய விஷயத்தை கசாயத்தை விழுங்குவது போல் கவிதா கேட்டாள். உன் போன்றவர்கள் உங்கள் தேவைகளை நீங்களே கவனித்து கொண்டு ஒதுங்கி நின்றால் விடுதியை பராமரிக்க அது ரொம்பவும் உதவியாக இருக்கும். ரங்கமணி அம்மாள் மேலும் தயங்கியது கவிதாவுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். விஷயத்தை பட்டென்று போட்டு உடைத்து விட்டாள். அதாவது நான் விடுதியை விட்டு வெளியேறி தனியே என் சொந்த காலில் நின்று கொள்ள வேண்டும். என் தேவையை கவனித்துக் கொள்ள வேண்டும். அப்படித்தானம்மா? அப்படி கேட்கும் போதே கவிதா கண்கலங்கி விட்டாள். இதை கவனித்த ரங்கமணி அம்மா தர்ம சங்கத்தில் தலையசைத்தாள். ஆனா அவசரம் இல்லை கவிதா, நீ நிதானமா ஒரு வேலையை தேடிக்கொண்டு உனக்கென ஒரு வழி அமைச்சு கொண்டு அதுக்கப்புறம் இங்கிருந்து போனா போதும். அது வரைக்கும் இங்க தங்குறதுக்கு உனக்கு அனுமதி உண்டு. அதன் பிறகு ரங்கமணி அம்மாள் விடுதி பராமரிப்பு பற்றியும் விடுதிக்கு வரும் நன்கொடைகள் குறைந்து விட்டதை பற்றியும் தன்னை எதிர்நோக்கும் சிரமங்களை பற்றியும் என்ன என்னமோ சொன்னாள். ஆனால் எதுவும் கவிதாவின் காதில் விழவில்லை. அவளது பொல்லாத சுயகௌரவமும் தன்மானம் விழித்து கொண்டு விட்டது. எவ்வளவு சொல்லிய பின்பு இனியும் இவர்களுக்கு பாரமாய் இருப்பதா என்ற கேள்வி அவளை பிடித்து ஆட்டியது. 2 நாள் ஒன்றும் ஓடவில்லை. உட்கார்ந்து விடிய விடிய சிந்தித்தாள். தன்னை பற்றி இனி தான் செய்ய வேண்டியவைகளை பற்றியும் விதவிதமாய் கற்பனை செய்து பார்த்தாள். கற்பனை அவளுக்கு இலகுவாயிருந்தது. கற்பனையில் அவள் பெட்டியும் கையுமாய் விடுதியை விட்டு வெளியேறுகிறாள். வேலை தேடுகிறாள். உடனே ஒரு பெரிய கம்பெனி வேலை, கை நிறைய சம்பளம். அந்த சம்பளத்தை அப்படியே வாங்கி கொண்டு போய் ரங்கமணி அம்மாள் மேஜை முன் கொட்டுகிறாள். விடுதிக்காக தனது நன்கொடை என கூறி ரங்கமணி அம்மாளை திகைக்க வைக்கிறாள். கற்பனை நன்றாக தான் இருந்தது. கவிதாவும் அதுவே ஒரு பெரிய துணிச்சலை கொடுக்கும் டானிக்காகவும் அமைந்துவிட்டது. விளைவு தன்மானம் சுயகௌரவம் பெரிது என மூன்றே நாளில் பெட்டியும் கையுமாய் யாரிடமும் சொல்லாமல் விடுதியிலிருந்து கிளம்பிவிட்டாள். சின்ன துண்டு சீட்டு ஒன்றில் சீக்கிரம் வேலை ஒன்றை தேடிவிட்டு தங்களை சந்திக்கிறேன், மன்னியுங்கள் அம்மா என்று ரங்கமணி அம்மா பார்வைக்கு மட்டும் எழுதி வைத்துவிட்டு வீராப்புடன் கிளம்பிவிட்டாள். ஆனால் வெளிவந்து உலகத்தை பார்த்த பின்புதான் தெரிகிறது தான் எவ்வளவு பெரிய அசட்டைத்தனத்தை செய்திருக்கிறோம் என்று. விடுதியிலிருந்து வெளியேறியதும் கவிதா நேராய் பழைய கல்லூரி தோழி வீட்டிற்கு சென்றாள். முகம் மலர வரவேற்று தன்னுடன் தங்க வைத்து கொண்டாள் தோழி. இவ்வளவுதான விஷயம், நீ எடுத்த முடிவு சரிதான். இதை உன் வீடு மாதிரி நினைத்துக்கொள். தாராளமாய் தங்கி நீ விரும்பும் வேலையை தேடிக்கொள், சரிதானா என்று உற்சாகமாக பேசிய போது தன் தோழியை நினைத்து குளிர்ந்து போனாள் கவிதா.
ஆனால் இரண்டே நாளில் தோழியின் வீட்டில் பேசிய கிசுகிசுப்பு கண்டு துடித்துப் போனாள். ஏண்டி, அவளுக்குத்தான் புத்தி இல்லைன்னா உனக்கு எங்க போச்சு? கண்ட கண்ட அனாதை கழுதையெல்லாம் இங்கே வந்து தங்க இது என்ன சத்திரமா என தோழியின் தாயார் வாய் கூசாமல் பேசியதும் கவிதாவின் மனம் வெந்து புண்ணாயிற்று. திரும்பவும் அந்த பொல்லாத சுய கௌரவமும் வீராப்பும் அவளுக்குள் விழித்து கொண்டது. மறுபடியும் பெட்டியை தூக்கினாள். தோழியிடம் சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பினாள். அன்று முழுவதும் கொதித்த மனமுடனும் உதடு துடிக்க கோபத்தில் முழு வீச்சாய் வேலை தேடும் படலத்தில் இறங்கினாள். எப்படியும் இன்று ஏதாவது ஒரு வேலையை தேடியே ஆக வேண்டும் என்ற ஒரே வெறியோடு கம்பெனி கம்பெனியாய் ஏறி இறங்கினாள். சில இடங்களில் தன் நிலைமையை கூறி மனவுருக பேசியும் பார்த்தாள். அவளை யாரும் கண்டு கொள்ளவில்லை. ஒரு பொருட்டாய் மதித்து அவளது சர்டிபிகேட்டுகளை புரட்டிக்கூட பார்க்கவில்லை. பிச்சைக்காரியை விரட்டுவது போல விரட்டினார்கள். கவிதா நொந்து போனாள். சுவற்றில் அடித்த பந்தாய் அவளது அத்தனை முயற்சிகளும் பூஜ்யமாய் அவளிடமே திரும்பி வந்து விட்டன. வேற வழி இல்லை. இதோட நட்ட நடு ஆற்றில் விட்டது போல் நடு வீதியில் பிளாட்பார்ம் பெஞ்சில் ஒன்றில் சோர்வாய் கவிதா பெட்டியும் கையுமாய் அமர்ந்தபடியே அவளது சிவந்த முகம் மேலும் சிவந்து கொண்டிருந்தது. பாரத மாதாவின் சுதந்திர பூமியில் தனக்கு இப்படி ஒரு நிலையா? இப்படி ஒரு அவமானமா? எல்லா வழிகளும் அடைத்து கொண்டது. இனி என்ன செய்வது? நேரம் இருட்டிக் கொண்டிருக்கிறது. பேசாமல் அனாதை இல்லத்துக்கு திரும்பிச் சென்று விடலாமா? ரங்கமணி அம்மாவின் காலில் விழுந்து நான் தோற்றுவிட்டதை ஒப்புக்கொண்டு விடலாமா? கவிதாவால் இப்படி யோசிக்க முடியவில்லை. நானாவது திரும்பச் சென்று அவர்களுக்கு பாரமாய் இருப்பதாவது, அதைவிட எங்காவது விழுந்து செத்து விடலாம் என்ற வீராப்பு எண்ணம் அலையாய் அடித்து அவளை திணறடித்தது. கவிதா சிந்தித்தாள், குழம்பினாள். கடைசியில் இறுதி முடிவு எடுத்தது போல் எழுந்து பெட்டியும் கையுமாய் கடற்கரை சாலையை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். அப்படி அவள் முடிவெடுத்து பெட்டியுடன் 2 அடி தான் நகர்ந்திருப்பாள். நான் இருக்கிறேன், என்ன மறந்துட்டிய குழந்த? அவளுக்கு வெகுவாய் பரிச்சயமான குரல் ஆச்சரியத்தில் ஒலித்தது. திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள் கவிதா. கவிதாவை கூப்பிட்டது யாரு? யாரை பார்த்து கவிதா திடுக்கிட்டு பார்த்தா? இது எல்லாத்தையும் ரெண்டாவது பாகத்தில் தெரிஞ்சுக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.